திரையரங்கங்களில் கட்டணம் அதிகமாக வசூலிக்கப்படுது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு ஒரு பக்கம் இருந்தாலும், திரையரங்கங்களில் அரசு நிர்ணயித்த கட்டணத்தை அதிகரிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை திரையரங்க நிர்வாகிகளும் திரையரங்கத்தினுடைய உரிமையாளர்களும் முன்வைக்கிறாங்க. இது உட்பட பதிமூன்று கோரிக்கைகளை வலியுறுத்தி வரக்கூடிய முப்பதாம் தேதி அவர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும் அறிவிச்சிருக்காங்க. இது தொடர்பாகவும் பல்வேறு விளக்கங்களை தரதுக்காக திரையரங்கு உரிமையாளரும் தயாரிப்பாளருமான அபிராமி ராமநாதனோட நம்முடைய செய்தியாளர் உத்ரா நடத்திய கலந்துரையாடலை இப்ப பார்க்கலாம்.
பல வருஷங்களாக திரைப்பட க திரையரங்க கட்டணங்கள் வந்து உயர்த்தப்படாமல் இருக்குது அப்படின்றது உங்கள் கோரிக்கையாக இருந்தாலும், ஆனால் விழா காலங்களில் திரைப்பட கட்டணங்கள் வந்து மலையளவு, அதாவது ஆயிரம் ரூபாய் அப்படின்னு விற் விற்கப்படுது அப்படின்றது பொதுமக்கள் கருத்தாக இருக்குது. இதை பற்றி உங்கள் கருத்து?
எங்கே விற்கிறாங்கன்னு தெரியப்படுத்த நடவடிக்கை எடுக்கிற நாங்களும் சேர்ந்து நடவடிக்கை எடுக்கிறோம்.
திரையரங்கு கட்டணம்ன்றது தொண்ணூறு ரூபாய் அளவில் இருக்கும்போது அங்கே விற்கிற பொருட்கள், உணவுப் பொருட்கள் வந்து அதை விட மிஞ்சி இருக்கிறதா வந்து ஒரு கருத்து இருக்குது. இதை பற்றி?
அதில் நீங்கள் ரொம்ப பேர் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. அந்த இன்டர்வல் இருபது நிமிஷம், அந்த இருபது நிமிஷத்தில் அவன் விற்கணும். இருபது நிமிஷம் விற்கிறது வியாபாரம். இப்போ ஒரு பொட்டி கடை ஒருத்தன் வச்சுருக்கான், அவன் ஒருத்தனே உட்காந்துக்குவான், அவனுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் சேல்ஸு. இங்கே வந்து நாலு ஷோ, ஆக எண்பது நிமிஷம் தான் டோட்டல் சேல்ஸு. ஆயிரம் பேர் ஒரே டயத்தில் சர்வ் பண்ணணும் அவன். ஒரு தியேட்டரில் ஆயிரம் பேர் படம் பார்க்குறாங்க. இப்போ என்னுடைய அபிராமியில் ஆயிரம் பேர் பார்க்குறாங்க. ஆயிரம் பேருக்கு இவன் எல்லாம் சர்வ் பண்ணுறதுக்கு மொத்தம் நாற்பது பேர் வேலை பார்க்குறான். அந்த நாற்பது பேருடைய சம்பளத்தை யார்கிட்ட போய் வாங்குறது? அதனால் அதெல்லாம் மீறி எங்களுக்கு அதில் பெரிய லாபமே வரல. இது ஒரு பொழுதுபோக்காக மக்களுக்கு வேணுங்கிற மாதிரி தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அதுக்கு மேலே ஏற்றக்கூடாதுங்கிறதுனால. ஏன்னா எங்களுக்கு உள்ளபடி கட்ட மாட்டேங்குது அது. ஏன்னா இவ்வளோ பேர் சம்பளம், அவன் மற்ற நேரம் பூரா சும்மா உட்காந்துருக்கான். நாலு ஷோவுக்கும் வேண்டி இருக்குது. இப்போ எங்கிட்ட வந்து நாலு தியேட்டர்லையும் சேர்த்து நூற்றி அறுபது பேர் வேலை பார்க்குறான். நூற்றி அறுபது பேர் வெறும் பாப்கார்ன்னா விற்கிறானுங்க. அண்டர்ஸ்டாண்ட்? அதனால் கூடுதல் விலை கிடையாது. இது மக்கள் புரிஞ்சுக்கணும். ஏன் இந்த விலையோட உயர்வுன்னா எங்களுடைய கொள்ளளவு அந்த மாதிரி ஏறி போயிடுது, அதனால தான்.
அதே மாதிரி திருட்டு விசிடி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அதுக்கான நடவடிக்கைகள் எடுக்கணும் அப்படின்றது ஒரு கோரிக்கையாக இருக்குது. ஆனால் இந்த திருட்டு விசிடி அப்படின்றது திரையரங்க கட்டணங்கள் உயர்த்தப்பட்டதால தான் வந்துட்டு இந்த மாதிரியான திருட்டு விசிடி அதிகரிச்சிருக்கு அப்படின்றது ஒரு பக்கம் கருத்தாக இருக்குது. இதை பற்றி
அது ஒரு ரொம்ப தவ கட்டணங்கள் இப்போ இருக்குது ரொம்ப உயர்ந்து இருக்குங்கிறது ரொம்ப தவறான ஒரு கருத்து. எங்கள் கம்பெனியில் முத முதல்ல நாங்கள் திரையிட்ட படம் பேர் வஞ்சிக்கோட்டை வாலிபன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. ஐம்பத்தி ஆறில் அதுக்கு டிக்கெட் ரேட் வந்து ரெண்டு ரூபா ஐம்பது பைசா. ரெண்டு ரூபா ஐம்பது பைசாவுக்கு அது விற்கும்போது அப்போ பெட்ரோல் விலை ஒரு கேலன், இப்போ இருக்கிறது லிட்டர் கிடையாது, ஒரு கேலனுங்கிறது அஞ்சரை லிட்ரு. அஞ்சரை லிட்டர் பெட்ரோல் வந்து எழுபத்தஞ்சி பைசா, புரியுங்களையா? இப்போ ஒரு லிட்ரு எழுபத்தஞ்சி ரூபா. அப்போ அஞ்சரை லிட்ரு என்ன ஆகுது? அஞ்சரை லிட்ரு வந்து கிட்டத்தட்ட முந்நூறு நானூறுரூவா போயிடுது. அப்போவே நாங்கள் ரெண்டாயிரம் ரூபா விற்றுருக்கோம். அப்போ இப்போ எங்கள் டிக்கெட் ஆயிரம் ரூபாய்க்கு போயிருக்கணும்.
ஆனால் இன்னும் நாங்கள் நூற்றி இருபது ரூபாயிலையும் தொண்ணூறு ரூபாயிலையும் சிக்கிக்கின்னு மாட்டிக்கின்னு இருக்கோம். எங்களுடைய சம்பளம்லாம் ஏறி போச்சு. அந்த காலத்தில் நாங்கள் தியேட்டர் ஆரம்பிக்கையில் என்னுடைய ஆப்ரேட்டர் சம்பளம் முந்நூறுரூவா, இப்போ ஆப்ரேட்டர் சம்பளம் பதினையாயிரரூவா.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த கோரிக்கைகளில் வந்து சிறு தயாரிப்பாளர்களுக்கு பயன் தர விதத்தில் ஒரு கோரிக்கைகளும் இருக்குது. ஆனால் அது நடிகர்களோட சம்பளத்தை, அதாவது சிறு படமாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரியான சம்பளம் அப்படின்ற மாதிரி நிர்ணயிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்து இருக்குது. ஒரு தயாரிப்பாளராக உங்களுடைய கருத்து என்ன?
நீங்கள் என்ன சில பெரிய நடிகர்கள்லாம் பெரிய சம்பளம் வாங்குறாங்கன்னு சொல்கிறீங்களா?
சம்பளம் தான் அதிகமாக இருக்குது அப்படி அது அதை வந்து
அவன் அதாவது தவறான ஒரு கருத்து. அவன் கேட்கவே இல்லை. அவன் கால் ஷீட் கொடுத்தான்னா நான் தான் தர்றேன்னு சொல்லி நாங்கள் தான் க்யூவில் நிற்கிறோம். அதனால் அவன் கேட்டு நான் கொடுத்தேன்னா தப்பு. அவன் கேட்கவே இல்லையே. அவனை பத்துலேருந்து இருபது ஆக்கணும் நாங்கள் தான், இருபதுலேருந்து முப்பது ஆக்கணும் நாங்கள் தான் கொண்டு. இப்போ உங்களுக்கே இன்றைக்கி சம்பளம் பத்தாயிரரூவா இருக்கலாம். நாளைக்கு உங்கள் முதலாளி கூப்பிட்டு உங்களுக்கு இருபத்தையாயிரரூவா தரேன்னா வேண்டாம்னு சொல்லுவீங்க. அந்த மாதிரி தான் இதுவும். நாங்களாக நின்று அவனை ஏற்றி விட்டு அவன் கூட வாங்குறான் கூட வாங்க, அவன் எங்கே வாங்கினான், கூட கொடுக்குறேன் கூட கொடுக்குறேன், அதான் கரெக்டு. அதனால் தவறான கருத்து.
மே முப்பதாம் தேதி, அதாவது மே முப்பதாம் தேதிக்குள்ளே மத்திய மாநில அரசுக்கிட்ட இருந்து எந்த ஒரு பதிலும் இல்லைன்னா முப்பதாம் தேதிக்கு மேலே காலவரையற்ற வேலை நிறுத்தம் செய்ய போகிறதா சொல்லியிருந்தீங்க. ஆனால் எந்த பதிலும் வராத பட்சத்தில் உங்களுடைய முடிவு என்னவா இருக்கும்?
நாளைக்கு எங்களுடைய மீட்டிங் இருக்குது, அதில் கேட்டு சொல்கிறேன்.